வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஷ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்று, கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை பத்து முப்பது வரை உத்திரம், பின்பு ஹஸ்தம். யோகம் சித்த யோகம் இன்று காலை ஆறு இருபது வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை பத்து முப்பது வரை அவிட்டம், பின்பு சதயம்.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பேச்சுக்களில் நிதானம் தேவை. யோசித்து செயல்படுவீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் மேன்மைகள் ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி வருமானம் மேலோங்கும். கிருத்திகை வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, நாளை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் கௌரவங்கள் கூடும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் நிதானம் தேவை. யோசித்து செயல்பட்டால் மேன்மைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோஹிணி வளர்ச்சிகள் உண்டாகும். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். பணியில் மேன்மைகள் உண்டாகும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் உண்டாகும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை மேன்மைகள் ஏற்படும். புனர்பூசம் வளர்ச்சிகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, எதிலும் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். ஆசைகள் நிறைவேறும். லட்சியத்துடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். பூசம் அனுகூலங்கள் ஏற்படும். ஆயில்யம் ஆசைகள் பூர்த்தியாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் நிதானமாக செயல்படுவது நல்லது. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சுறுசுறுப்புடனும் செயல்படுவீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் ஆசைகள் நிறைவேறும். பூரம் நிம்மதி கிடைக்கும். உத்திரம் திறமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். அலைச்சல்கள் கூடும். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். சேமிப்புகள் அதிகமாகும். உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். வளர்ச்சிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் அலைச்சல்கள் கூடும். ஹஸ்தம் உதவிகள் கிடைக்கும். சித்திரை கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. ஆசைகள் பூர்த்தியாகும். முழு முழுமையான சூழ்நிலைகள் உண்டாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். குழப்பங்கள் விலகும். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். குழப்பங்கள் நீங்கும்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி குழப்பங்கள் தீரும். விசாகம் வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். தேகநலன் தொடர்பான விஷயங்களில் மாற்றங்கள் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக செயல்படுவார்கள். எதிலும் யோசித்து செயல்படவும். வியாபாரத்தில் வருமானமும் கூடும். பணியில் லாபமான நிலை உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் ஆர்வம் உண்டாகும். அனுஷம் நினைத்தது நிறைவேறும். கேட்டை ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் கௌரவங்கள் கூடும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூராடம் மாற்றங்கள் உண்டாகும். உத்திராடம் திறமைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். ஆர்வமான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் நிம்மதி கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. சிக்கனத்துடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் ஆர்வம் கூடும். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் ஆசைகள் பூர்த்தியாகும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கூடும். செலவுகளும் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் யோசித்து செயல்படவும். உத்தியோகத்தில் இது இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். அலைச்சல்களினால் நிதானமாக செயல்படுவது நல்லது. லாபங்களும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, எதிலும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். வீட்டில் ம அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். நட்பு வட்டாரம் விரிவடையும். யோசித்து செயல்பட்டால் லாபங்கள் கூடும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் கூடும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி வளர்ச்சிகள் கூடும். உத்திரட்டாதி நட்புகள் ஏற்படும். ரேவதி ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.